நடிகை manjima mohan நடிகர் சிம்பு நடிப்பில் வெளியான அச்சம் என்பது மடமையடா திரைப்படத்தின் ஹீரோயினாக நடித்து தமிழ் சினிமாவில் நடிகையாக அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து விரல் விட்டு எண்ணும் அளவிலான சில படங்களில் மட்டுமே நடித்திருக்கிறார். அச்சம் என்பது மடமையடா படத்தில் மஞ்சிமா மோகனை பார்த்த ரசிகர்கள் பலரும் தமிழில் ஒரு ரவுண்டு வருவார் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் இவர் அதற்கேற்றாற்போல இவருக்கு பட வாய்ப்புகளும் வரிசை கட்டி தான் வந்தது. ஆனால் கவர்ச்சியாக நடிக்க முடியாது என்று ஆரம்பத்தில் பல்வேறு கண்டிஷன்களை போட்ட manjima mohan என்று கூறப்பட்டது. ஒரு கட்டத்தில் பட வாய்ப்புகள் குறைவதை உணர்ந்த மஞ்சிமா அளவான கவர்ச்சியான காட்சிகளில் நடிக்க தயாரானார். இடையில் உடல் எடை கூடி குண்டாகியும் போய்விட்டார். இவருக்கு பட வாய்ப்புகள் வருவது சுத்தமாக நின்று போனது. மேலும் நடிகர் கௌதம் கார்த்திகை காதலித்து இவர் அவரையே திருமணமும் செய்து கொண்டு தற்போது திருமண வாழ்க்கையில் ஐக்கியமாகிவிட்டார். திருமணத்திற்கு பிறகு நடிப்பிலிருந்து விலகியும் இருக்கிறார். சமீபத்திய பேட்டி ஒன்றில் தன்னுடைய கணவருடன் கலந்து கொண்ட மஞ்சிமா அந்த பேட்டியில் manjima mohan கௌதம் கார்த்திகிடம் ரகசியமான சில கேள்விகளை எழுப்புவது போலவும் கௌதம் கார்த்திக் மஞ்சிமா மோகனிடம் சில ரகசியமான கேள்விகளை எழுப்புவது போல ஒரு விளையாட்டு இடம்பெற்றது. அந்த விளையாட்டின் போது கௌதம் கார்த்திக் தன்னுடைய மனைவியிடம் அவருடைய ரகசியமான கேள்வி ஒன்றை எழுப்பினார். படப்பிடிப்பு தளங்களில் படுக்கையறை காட்சி அல்லது ரொமான்ஸ் காட்சிகளின் போது வேறு ஒரு சக நடிகரை நீங்கள் கற்பனை செய்து பார்த்திருக்கிறீர்களா என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்தவர் இதற்கு பயங்கரமாக வெட்கப்பட்டு நடிகை மஞ்சிமா உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் ஆம், கற்பனை செய்திருக்கிறேன் என்று கூச்சத்துடன் ஒப்புக்கொண்டிருக்கிறார். என்னதான் இருந்தாலும் கணவர் முன்னாடி இப்படி தான் சொல்லி ஆகணுங்கிறத சில நெட்டிசன்கள் அவரை கலாய்ச்சும் மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் மஞ்சிமா மோகனையும் கௌதம் கார்த்திகை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.